வனிதா பொய் சொன்னதுக்கு மன்னித்து விடுங்கள்.
ஐயோ அம்மா! வனிதா சௌமியா சௌமியா தான் சொல்லிட்டு இருக்கு. ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படி தான் நடக்க போகுது. என்னது? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவ்வளோ நடக்க போகுதா? என்ன நடக்க போகுது கொஞ்ச நேரத்தில்? தூங்கிட்டியா இல்லையா, என்ன பண்ணுற அப்படின்னு வனிதா சொல்லுது.
ம்.
தூங்கிட்டியா இல்லையான்னு. யாரை கேட்குற வனிதா நீ? நீ தூங்கிட்டியா இல்லையான்னு? ம்.
யோ மாமா, ஏதாவது பேசியாவா?
என்னது?
என்ன பேச சொல்லிட்டு நீ என்ன தூங்கி இருக்கிற?
அது
என்ன பேச சொல்லிட்டு நீ தான் தூங்கிட்டு?
நான் எங்க தூங்குனேன்?
ஆ,
தூங்கல.
கண்ணு மட்டும் தூங்குதா? அங்க வரியா? ஐயோ, யாரோ திட்டுறாங்க சௌமியா என்ன. சரி வனிதா, கிளம்பட்டுமா? பேசுனா வாய மூடாம பேசுறீங்க, இல்லைன்னா பேசவே மாட்டீங்க. கே மித்ரன் பாய். மித்ரன் கிளம்புறா. சௌமியா, சௌமியா என்னடி தூங்குறா? இல்லை வனிதா, இது போல இருந்தால் உன்னை என்ன பண்ண சொல்ற? அது சும்மா கான்விகே கான்விகேஷன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் போயிட்டு இருக்கு. ஒரு ஊரில் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். சும்மா தேர்ட்டி செகண்ட்ஸ், ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி செகண்ட்ஸ் தான். என்ன அப்படின்னா, நம்ம அப்போ படித்த அந்த கதைகள் எல்லாமே அதில் இருந்துச்சு. அதில் ஒரு கதை இப்போ எனக்கு ஞாபகம் வருது. அதை பார்க்கும்போது அவ்வளோ, ஏன்னா புக்கு அப்படி தான் நம்ம படித்தோம், போனோம், வந்தோம். ஸோ அதில் அவ்வளோ ஒரு அருமையாக இருந்துச்சு. அதில் ஒரு கதை என்னன்னா, ஒரு முதலையும் ஒரு நரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை நினைக்கிறேன். இந்த கதையில் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த ஆற்றுல ஒரு முதலை ஒன்று இருந்துச்சு. இந்த முதலை ஆற்றுல உள்ள மீன்களை எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அது பாட்டுக்கு வாழ்ந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஆற்று ஓரத்தில் ஒரு நவல் பழம் மரம் இருக்குமா. சீசனுக்கு ஏற்ற மாதிரி தானே காய்க்கும். அப்போ சீசன் வந்துடுச்சு. நவல் பழ மரம், நாவல் பழம் மரம் வந்து காய்க்க ஆரம்பிச்சுது. அந்த ஆற்றோரத்தில் இருக்கிறதால இந்த நாவல் பழத்தை இந்த முதல தண்ணியில் விழும்பொழுது சாப்பிடுமா. அப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது இந்தமாரி டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே நாட்கள் போயிட்டுருக்குது. அப்படி ஒரு நாள் அந்த மரத்தில் ஒரு நரி ஒன்று மரத்து மேலே ஏறி நின்று அந்த நவல் பழத்தை சாப்பிட்றத பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த நரியும் வந்து முதல்ல சாப்பிட்றதுலேருந்து இந்த நரியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கு நவல் பழத்தை, நாவல் பழத்தை. அப்படி சாப்பிடும் பொழுது இந்த முதலைக்கு ஒரு யோசனை. அப்படி சாப்பிடும் பொழுது இந்த முதலைக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த நவல் பழம் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவ்வளவு இனிப்பாக அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த நரி வந்து டெய்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கே, இப்போ அந்த நரியை பிடிச்சி தின்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், இன்னும் எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு.
எந்த பக்கம் கேமரா இருக்கா?
அப்போ அந்த நரி என்ன பண்ணுச்சான், இந்த முதலை வந்து இந்த மாதிரி தண்ணிக்குள்ளேயே இருந்து நவாப்பழத்தை சாப்பிட்டுட்டு போகிறத பார்த்துருக்கு. அப்படியே ஒரு நாள் போயிடுச்சு. இன்னொரு நாள் இந்த நரியை எப்படியாவது சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுது. யார்? இந்த முதலை. அப்படி பிளான் பண்ணும்போது நரி நரி தான் தந்திரமானதாச்சே. நரி வந்து ஒரு நாள் மரத்தில் ஏறி நாவல் பழம் பறித்து சாப்பிட்டே இருந்துச்சு. கீழே தண்ணியிலே இருந்த முதல்ல என்ன பண்ணுச்சு, நரி நரி நீ முதல்ல பிச்சு நாவப்பழத்தை பிச்சு போடு, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. நைஸாக அப்படியே பேச்சு கொடுக்குதான் நரிக்கிட்ட. முதல்ல இந்த மாரி நல்லா அன்பாக பேசி நரியும் முத முதலைக்கு நாவல் பழம் பிச்சு போடுறது போது வருது. சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு தண்ணிக்குள்ளேயே இருக்குது. இந்த நரி மரத்து மேலேருந்து பிச்சு போடும். அப்படியே சாப்பிட்டுருக்காங்க. ஒரு நாள் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகுது. இந்த நரியை எப்படியே இது பண்ணால் பிச்சு போடுறப்ப தூக்கி தூக்கி போடுறப்ப தவறி விழுந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை இருந்திருக்கு போல. அது நடக்கலை அப்படின்னு ஒரு நாள் கரையோரத்தில் செத்து கிடக்கிற மாதிரி அப்படியே அசை அசை இல்லாமல் கிடந்திருக்கு. அதான் நினைக்கிறேன். ஆமாம், அப்படி செத்து போகாமல் இருந்திருக்கணும். இந்த முதல்ல என்ன பண்ணுச்சு, செத்து கிடந்தது இல்லை இந்த முதல்ல. இந்த முதல்ல ம். ம். வாங்க, வணக்கம். இது லைவ் பார்க்குறது அனைவருக்கும் வணக்கம். என்ன முடிஞ்சிடுச்சு? யார் லைனில் இருக்கீங்க? வாங்க, வணக்கம், வந்து பேசுங்க. இனிய இரவு வணக்கங்கள். நான் உங்கள் எழுதுகோல் ப்ரோ. வணக்கம், வாங்க.